துயரமான இந்த நேரத்திலே அன்பு சகோதர குமரகோரல் குறிப்பிட்டதைப் போல இன்னைக்கு மாவட்டமே அதிர்ந்து போய் இந்த கள்ளச்சாராய மரணம் மக்கள் மனதிலே அதிர்ச்சி அடைந்து இந்த துயரமான சம்பவம் மாவட்டத்திலே அரங்கேறியது மிகுந்த வேதனையும் அதிர்ச்சியும் அளிக்கின்றது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்ததை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் உள்ள அனைத்து வருவாய் மாவட்ட தலைநகர்களிலும் இந்த தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றோம் இங்கே கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னாலே கருத்தை தெரிவித்த மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ அறிபர் திரு ஆர் குமரகுரு அவர்களே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ள கழக அமைப்புச் சக முன்னாள் அமைச்சர் பா மோகன் அவர்களே கள்ளக்குறிச்சி சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் திரு எம் செந்தில்குமார் அவர்களே கழக அம்மா பேரவை இணைச் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் திரு இரபவர்களே மாவட்ட மாவட்ட மகளிர் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ திருமதி அழகவேல் அவர்களே முன்னாள் எம்பி சகோதரர் காமராஜ் அவர்களே மற்றும் இந்த கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக நிர்வாகிகளின் சார்பு மாவட்ட பொறுப்பாளர்களே ஒன்றிக் கழக செயலாளரை நகர கலைச் செயலாளர் பேர்கழகச் செயலர் கிளைக்கழக செயலாளர்களே உள்ளாட்சி பிரதமே கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே முன்னாள் கூற்று சங்க நிர்வாகிகளே கழக உடம்புரப்புகளில் பெரியவர்களே தாய்மார்களே பத்திரிகையாளர் ஊடகங்களை அனைவருக்கும் என்னுடைய புதற்கன் நன்றிகள் வணக்கம் இன்றைய தினம் இந்த கோர நிகழ்வு நடைபெறுவதற்கு யார் காரணம் முழுக்க முழுக்க விடியா திமுக அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும் இந்த விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகுதான் கடந்த மூன்று ஆண்டு காலத்திலே தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் நடமாட்டம் போதைப்பொருள் விற்பனை கள்ளச்சாராய் அதிகரிப்பு கள்ளச்சாராய குடித்தருடைய இறப்பு இதை நாம் பார்க்க முடியும் இன்னைக்கு வெளியா முதலமைச்சர் ஒவ்வொரு முறையும் தலைமை கழகத்திலே போடுகிறார் அந்த கூட்டத்திலே உயர் அதிகாரிகள் கலந்து கொள்கிறார்கள் உயர் காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொள்கிறார்கள் அந்த செய்தி ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வெளிவருகிறது இனி தமிழகத்தில் கோதைப்பொருள் விற்பனை நடமாட்டம் அடியோடு ஒழிக்கப்படும் கள்ளச்சாராயம் அடியோடு ஒழிக்கப்படும் என்ற செய்தியை மட்டும் நாம் பார்க்கின்றோம் ஆனால் ஒழித்தார் என்று சொன்னால் இல்லை கோதைப்பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்று கூட்டக்கின்றது கள்ளச்சாராய் விற்பனை தனையில்லாமல் நடைபெற்று கூட்டக்கின்றது அதைப் பற்றியெல்லாம் கவலைப்படாத முதலமைச்சர் தான் இன்றைக்கு விடியா முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் மாதமச்சேரி சேசா சமுத்திரம் கருணாபுரம் பகுதி இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் இந்த கள்ளக்குறிச்சி நகர மைய பகுதியிலே காவல் நிலையத்திற்கு அருகில் நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் மாவட்ட ஆட்சி ஆளர் இருக்கின்ற இந்த பகுதி மாவட்ட காவல்துறை அலுவலகம் இருக்கின்ற பகுதி இந்த பகுதியிலேயே தங்கு தடை இல்லாமல் கள்ளச்சாராய் விற்பனை நடைபெறுது என்று சொன்னால் இந்த ஆட்சி எப்படி இருக்கு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் இன்றைக்கு அதிகாரிகளை இந்த ஆட்சியால் ஆட்டி படைக்கின்றார்கள் ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த இந்த பகுதியில் இருக்கின்ற முக்கிய புள்ளிகள் துணையோடு துணையோடுதான் இந்த கள்ளச்சாராய் விற்பனை நடைபெற்றதாக நான் கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்ற பொழுது அந்த மக்கள் என்னிடத்திலே இந்த செய்தி சொன்னார்கள் ஒரு நகரத்துடைய மையப்பகுதியிலே கள்ளச்சாராயம் விற்பனை செய்து என்று சொன்னால் ஆளுங்கட்சியுடைய ஆதரவு இல்லாமல் இந்த ஆட்சியாளர்கள் அடாவடித்தனம் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை துச்சமணம் மதிக்கின்ற அரசாங்கம் இந்த அரசாங்கம் இவருடைய அலட்சியத்தின் காரணமாக செயலற்ற தன்மையின் காரணமாக நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் இந்த தமிழகத்தை ஆளுவதின் காரணமாக இன்றைய தினம் கள்ளக்குறிச்சி நகரத்திலே கள்ளச்சாராயம் குடித்து சுமார் ஐம்பத்தி எட்டு பேர் மறந்து மரணம் அடைந்ததாக அரசு சொல்கிறது ஆனால் ஊடகத்தின் பத்திரிகையிலும் செய்தியின் வாயிலாக கிடைப்பது அறுபது பேர் மரணம் அடைந்ததாக கிட்டத்தட்ட ஏழு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதாக தகவல் கிடைத்திருக்கின்றன இன்று வரை அரசாங்கத்தினுடைய அறிவிப்புப்படி ஐம்பத்தி பேர் இறந்திருக்கேன் என்று சொன்னால் அந்த ஐம்பத்தெட்டு பேருக்கு பொறுப்பு ஏற்றுக்கொள்வது அரசாங்கத்தினுடைய கடமை அரசாங்கம் அலட்சியமாக இருந்த காலத்திலே இந்த ஐம்பத்தெட்டு உயிர் பறி இந்த ஐம்பத்தி குடும்பம் நடுத்தருவு வந்ததற்கு காரணம் எம் திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தினந்தோறும் நாள்தோறும் சிகிச்சை பெற்று வருவர்கள் இருந்து கொண்டே இருக்கின்றார்கள் இப்பொழுது கூட கீழே இருந்து செய்தி சொல்கிறார்கள் மேலும் ஒருவர் விட்டார் இப்பொழுது ஆக ஆகிவிட்டது என்று சொல்கிறார் அறிவிப்புபடி நான் பேசிக் கொண்டிருக்கின்றோம் இதை எண்ணி பார்க்க வேண்டும் இன்னைக்கு விடியா திமுக முதலமைச்சர் அடக்குமுறையை கையாளுகிறார் இப்படி பாதிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டியதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அனைத்து மாவட்ட தலைவரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் அறிவிக்கப்பட்டு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு இன்றைக்கு இடையூறு செய்து கேட்டார்கள் இங்கே கூட இரவு மேடை போடப்பட்டது அவசர அவசரமாக அந்த மேடை அகற்றினார்கள் தற்காலை தற்காலிக மேடை மாவட்டம் அமைத்து இங்கே நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்துக்கு வருகின்றவர்களை தடுத்து நிறுத்தி ஆர்ப்பாட்டத்தை அவர்களே காற்றை எப்படி தடை செய்ய முடியாது அதுபோல் உணர்வுகளை தடை செய்ய முடியாது மக்களுடைய கொந்தளிப்பை நீங்கள் தடை செய்ய முடியாது இதற்கெல்லாம் பதில் சொல்கின்ற காலம் விரைவில் வரும் என்பதை மட்டும் எச்சரிக்கின்றேன் யாருக்காக நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்பதற்காக நாங்கள் குரல் கொடுக்கின்றோம் இந்த எதற்காக நடைபெறுகின்றது தூக்கிக் கொண்டிருக்கின்ற அரசாங்கத்தை தட்டி எழுப்பி நீ வேறு கும்பகரன் போல் தூங்காதே நீ ஒரு விழிப்புணர்வு செய்து அப்பாவியுடைய அப்பாவி மக்களுடைய உயிர் பறிபோகிறது குறிப்பாக தாழ்த்தப்பட்ட ஆதரவு மக்களுடைய ஏழை மக்களுடைய உயிர் பறிபோகிறது அதையெல்லாம் காக்க வேண்டும் அதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் அது மட்டுமல்ல நீதி கிடைக்க வேண்டும் நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே இருக்கின்ற காவலர் துறை வைத்தோ இல்லது அரசு நியமிக்கப்பட்ட ஆணையத்தின் மூலமாகவும் நீதி கிடைக்காது இதில் சம்பந்தப்பட்டவர்கள் பெரும் புள்ளிகள் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் பல்வேறு எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள் குறிப்பிடுகிறார்கள் ஆளு கட்சியைச் சேர்ந்த அதிகாரமிக்கவர்கள் அதையெல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் விசாரணை விசாரிக்கப்பட வேண்டும் நீதி நிலைநாட்டப்படும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கும் இனி இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறாத வண்ணம் இருக்க வேண்டும் என்று எண்ணினால் நாங்கள் கோரிய போல சிபிஐ விசாரணைக்கு அரசு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் நாம் கூட நீதிமன்றம் சென்றிருக்கின்றோம் நீதியரசர் தெளிவாக பல்வேறு கேள்விகளை இந்த அரசின் மூலம் வைத்தார்கள் செங்கல்பட்டு மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் அன்று முடியாத இருபத்தி ரெண்டு உயிர்கள் கள்ளச்சாராயம் பிடித்து இறந்திருக்கின்றார்கள் அதற்கு இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் அந்த அறிக்கை நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட வேண்டும் அதே போல கள்ளக்குறிச்சி நகரத்திலே நான் குறிப்பிட்ட மாதவச்சேரி சேசா சமுத்திரம் கருணாபுரம் பகுதியிலே கள்ளச்சாராய் பிடித்து இறந்தருடைய நிலை என்ன பாதிக்கப்பட்டருடைய நிலை என்ன இதற்கு என்ன மருத்துவ சிகிச்சை அளித்திருக்கின்றார்கள் எத்தனை பேர் அபாய கட்டத்திலே சிகிச்சை பெற்று வருகிறார்கள் எத்தனை பேர் குணமடைந்தார்கள் அந்த விவரம் முழுவதும் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதி அரசர் குறிப்பிட்டார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற இயக்கம் மக்களுக்கு எப்பொழுது பிரச்சனை வருகிறதோ துன்ப வருகிறோம் துயரம் வருகிறோம் அண்ணா திமுக அதற்காக எத்தனை தியாகம் நாங்கள் செய்ய தயார் பொன்முட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இயக்கத்தை உருவாக்கின பொழுது ஏழைகளுக்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார் ஏழைகளை காக்க வேண்டும் என்பதற்காக இந்த கட்சியை துவக்கினார் ஏழை புரட்சி தலைவி அம்மாவர்கள் கண்ணை எமகாப்பதை போல இந்த கட்சி கட்டி காத்து ஏழை மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட கட்சி அதிமுக கட்சி அப்படிப்பட்ட கட்சி இன்றைக்கு தமிழகத்திலே கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகரத்திலே கள்ளச்சாராயம் குடித்து சுமார் ஐம்பத்தி பேர் இருந்திருக்கு என்று சொன்னால் அதற்கு நீதி கேட்பது என்ன தவறு அதற்காக போராட்டம் நடத்தினால் நீங்க ஒடுக்குவீர்களா ஒடுக்குவீர்களா ஸ்டாலினர்களே இதற்கெல்லாம் அன்னைக்கு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சு வந்து கிடையாது எத்தனையோ நாங்கள் பார்த்து விட்டோம் அடக்குமுறை கண்டு அஞ்சு வரும் நாங்கள் அல்ல இங்கே மேலே இருக்கணும் சரி இங்கே வந்து கூட்டத்தில் சரி எவ்வளவு போராட்டத்தை சந்தித்தவர்கள் எத்தனை சிறை சென்றவர்கள் இந்த அநீதி அளித்து நீதியை நிலை அண்ணா அதிமுக இன்றைக்கு முன்னின்று இந்த போராட்டத்தை நடத்திக்கொண்டிருக்கின்றது அது மட்டுமல்ல இன்றைக்கு இந்த மரணம் அடைந்தவர்கள் முதலிலே மூன்று பேர் மரணம் அடைந்திருக்கின்றார்கள் கள்ளச்சாரம் கொடுத்து அப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் பேட்டி கொடுக்கின்றார் அந்த பேட்டியை இந்த எல்இடியில் பார்க்க வந்து இந்த மூணு டெத்துமே வந்து நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் இறக்கம் கிடைய கிடையாது அதுல பிரவீன் இருக்க ஒரு பையன் வந்து வைத்து வலினு சொல்லி நேர்த்தி வந்துட்டு மறுபடியும் குணமா ஆயிட்டு வீட்டுக்கு போயிட்டு அது எல்லாமே ரெண்டு பேர் வந்து வேவேற டெத்துக்காக ஒரு ஆள் வயசா இறந்துட்டாரு இன்னொரு ட்ரோசிங் மூலியமா இருந்ததாவது தவிர அது எல்லாமே வந்து அவுட் ஆஃப் ஹாஸ்பிட்டல் டெத்ல

மாவட்ட ஆட்சித்தலைவர் பேட்டி குடிக்கின்ற போது என்ன சொல்கிறார் ஒருவர் வயிற்று வழி காரணமாக வயிற்று போக்கு ஏற்பட்டு இருந்ததாக சொல்கிறார் மற்றொருவர் வயது முதிப்பின் காரணமாக சொல்கிறார் இன்னொருவர் வலிப்பு வந்து இருந்ததாக சொல்கிறார் இப்படி அரசனுடைய அழுத்தத்தின் காரணமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் இப்படிப்பட்ட பச்சை பொய்யை சொல்லிய காரணத்தினால் இந்த கல்ல கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் இந்த மாவட்ட ஆட்சித்தலைடைய செய்தி கேட்டு சிகிச்சை பெறாமல் இருந்து விட்டார்கள் பல பேர் துக்கத்தை வந்தவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்கிறார் இது வதந்தியை நம்ப வேண்டாம் யாரு மாவட்ட ஆட்சித்தலைவர் பேட்டியிலே சொல்கிறார் வதந்ததியை நம்ப வேண்டாம் கள்ளச்சாராயம் குடித்து மூன்று பேர் இறக்கவில்லை அந்த காரணத்தையும் சொல்லிவிட்டார் இதனால் மக்கள் நம்பினார்கள் ஏழை மக்கள் நம்பினார்கள் துக்கத்துக்கு வந்தவர்களும் மது அறிந்து குடித்தார்கள் அதனால் இவ்வளவு பெரிய இழப்பு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது அப்பொழுது ஒரு பெண்மணி சொல்லுகிறார் அதையும் இந்த பகுதியில எடுத்த படம் அதையும் பாருங்கள் ஒரு இதுவும் முடிவு எடுக்கல மதியம் வரைக்குமே கலெக்டர் என்ன சொல்லிட்டாரு இது வெவ்வேறு வியாதினாலதான் வந்தது வெவ்வேறு நோயினால வந்தது எங்க அண்ணனுக்கு வந்து பிக்ஸ் வந்துருச்சுன்னு சொன்னாங்க பையனுக்கு வந்து வயிறு வலின்னு சொல்லி சொன்னாங்க ஆனா இது எதுவுமே உண்மை இல்ல கலெக்டர் முன்னாடியே அந்த ஸ்டெப் எடுத்திருந்தாருன்னா இப்ப இத்தனை பேர் இறந்திருக்க மாட்டாங்க அரசாங்கம் இதுக்காக ஒரு இதுவும் முடிவும் எடுக்கல மதிய வரைக்குமே கலெக்டர் என்ன சொல்லிட்டாரு இது வெவ்வேறு வியாதினாலதான் வந்தது வெவ்வேறு நோயினால வந்தது எங்க அண்ணனுக்கு வந்து பிக்ஸ் வந்துருச்சுன்னு சொன்னாங்க பையனுக்கு வந்து வயிறு வலின்னு சொல்லி சொன்னாங்க ஆனா இது எதுவுமே உண்மை இல்லை கலெக்டர் முன்னாடியே அந்த ஸ்டெப் எடுத்திருந்தாருன்னா இப்ப இத்தனை பேர் இறந்திருக்க மாட்டாங்க ஆஹ் இது அரசினுடைய டைலாக தனம் அரசுடைய அழித்து திட்டாரமாக மாவட்ட ஆட்சி தலம் இந்த செய்தியை வெளியிட்டு இன்றைக்கு அளதால் அளவுக்கு வேண்டும் அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் இப்படி அரசாங்கம் வேண்டுமென்ற திட்டமிட்டு இன்றைக்கு அரசு அதிகாரிகளையும் பலி கொடுத்து இன்றைய தினம் விலை மதிக்க முடியாத உயிரம் பதிபோய் இன்றைக்கு நிலைகுலர்ந்து இருக்கின்றோம் அது மட்டும் இன்றைக்கு இந்த கள்ளச்சாராய் வியாபாரி ஒருவர் அவர் வீட்டிலே இருந்து விற்பனை செய்திருக்கின்றார் அவருடைய கதவிலே யாருடைய படம் ஒட்ட